Welcome friends. இந்த மாதிரி கூட கொலைகள் நடக்குமான்னு சொல்லிட்டு நம்மள யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இந்த வழக்குல ஒரு பெண் செஞ்சதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பம் மட்டும் இல்லாம அந்த போலீஸ் அதிகாரிகளே அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த காரணத்துக்கு கூட கொலைகள் நடக்குமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிக்க வச்ச ஒரு வழக்கு தான் இது. இதுக்காக கூடவா கொலைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இந்த பெண் இப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த பெண் யார் இப்படி பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 4, 2025 உத்தரப்பிரதேச மாநிலம் நஜிபாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த நஜிபாபாத் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல ஆதர்ஷ் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல தான் தன்னுடைய மனைவியோட வாழ்ந்துட்டு வந்தாரு தீபக். தீபக் குமாருக்கு 29 வயதாகுது. அவங்க மனைவி பேர் சிவானி. அவங்களுக்கு 27 வயதாகுது. தீபக் குமாரும் சிவானியும் 2 வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. தீபக் குமாரோட அம்மா பேர் புஷ்பா. புஷ்பாவுக்கு மொத்தம் 2 பசங்க. மூத்த பையன் தான் தீபக் குமார், ரெண்டாவது பையன் பேரு முகில். இந்த மாதிரி 2 பசங்களும் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது புஷ்பாவோட கணவர் இறந்து போயிடுறாங்க. இதனால புஷ்பா சிங்கிள் பேரண்டா தான் 2 பசங்களையும் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அதுலயும் தீபக் குமார் இப்ப காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபக் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் சிவானி அப்படிங்கிற ஒரு பெண்ணை மீட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா சிவானி இவங்களோட சொந்தக்கார பொண்ணு தான். தீபக் படிச்ச அதே காலேஜில் தான் சிவானியும் படிச்சிருக்காங்க. சொல்ல போனா இவங்க காலேஜில் படிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் பழகிட்டு இருந்திருக்காங்க. நண்பர்களா பழகிட்டு இருந்திருக்காங்க. இப்ப காலேஜில் சந்திச்சோன்னே இவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காலேஜில் 2 பேரும் படிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களா பழகிட்டு இருந்திருக்காங்க. காலேஜில் மீட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள இருந்த நட்பு காதலா மாற ஆரம்பிக்குது. இப்படியே இவங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேரும் லவ் பண்றது 2 வீட்டு ஃபேமிலி சைடுக்குமே தெரிய வந்திருக்கு. இவங்க 2 ஃபேமிலியும் சொந்தக்காரங்க தான் அப்படின்னாலும் இந்த கல்யாணத்துக்கு யாருமே ஓகே சொல்லல. இவங்க கல்யாணத்துக்கு 2 வீட்டு சைடுல இருந்துமே எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தீபக் எந்தவித வேலைக்கும் போகாம சும்மா இருந்திருக்காங்க. சொந்தக்காரனா இருந்தாலும் தீபக்குக்கு எந்தவித வேலையுமே இல்ல. இதனால சிவானியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கல. அப்பதான் தீபக் நம்ம நல்லா படிச்சு வேலைக்கு போயிட்டோம்னா அவங்க சொன்ன மாதிரியே சிவானியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால முதல்ல ஒரு வேலையை நம்ம ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சியில இறங்குறாங்க. தீபக் ரயில்வே சம்பந்தமான வேலையில சேர்றதுக்காக ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு சிஆர்பிஎஃப்ல வேலை கிடைச்சிருக்கு. 2021ல அந்த சிஆர்பிஎஃப் வேலையில போய் சேர்றாங்க. துணை ராணுவ படையில சேர்ந்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்றாங்க. அப்படி அவர் ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது ஏற்கனவே இவர் ரயில்வே எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுலேயும் தீபக் குமாருக்கு வேலை கிடைச்சிருது. ரயில்வே வேலை தீபக்குக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இவர் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில ரெஸ்டே இல்லை. அதனால 2021ல அவர் பார்த்துட்டு இருந்த அந்த சிஆர்பிஎஃப் வேலையை விட்டுறாங்க.
அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ரயில்வே வேலையில போய் சேர ஆரம்பிக்கிறாங்க. ரயில்வே வேலையில அவருக்கு ஒரு டெக்னீஷியன் வேலை கிடைக்குது. ரயில்வே வேலையில டெக்னீஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால இவங்க குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் இல்ல. குடும்பத்தை நல்லபடியா ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு தீபக். தீபக் குமாருக்கு ரயில்வேல வேலை கிடைச்சோன்னா அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். ரயில்வேல கவர்மெண்ட் வேலை கிடைச்சோன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதனால அவர் ஆசைப்பட்ட சிவானியை போய் பொண்ணு கேட்கறாங்க. ரயில்வேல வேலை கிடைச்சோன்னா அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம தீபக் குமாருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தான் பொண்ணு தராம இருந்தாங்க. இப்ப தீபக் குமாருக்கு ரயில்வேல வேலை கிடைச்சிருச்சு. அதனால அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சிவானியை பொண்ணு கேட்டோன்னா அவங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. 2024 ஜனவரி 17ஆம் தேதி இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. தீபக் அவங்க மனைவி சிவானியோட அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அவங்க அம்மா புஷ்பா, தீபக் அப்புறம் தீபக்கோட தம்பி முகில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இப்படி எல்லாருமே ஃபேமிலியா வசிச்சுட்டு இருக்கும்போது தான் வீட்டில் பிரச்சனைகளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சிவானி எந்தவித வேலையுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் ஆகி வீட்டு வேலைகள் எதுவுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது சிவானிக்கும் தீபக்குமாருக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு ரேவந்த் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இப்படியே வீட்டுல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அவங்க மாமியார் சொல்றது எதுவுமே சிவானி கேட்காம இருந்திருக்காங்க. வீட்டு வேலை, சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே அவங்க மாமியார் தான் பார்த்துக்கிட்டாங்க. வீட்டு வேலைகள், சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே புஷ்பா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தீபக்கோட அம்மா தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. சிவானி சின்ன சின்ன வேலைகளை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நாள் போக்குல சிவானி அந்த வேலையுமே செய்யாம இருக்காங்க. இதனால அடிக்கடி மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. தீபக் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் இவங்க 2 பேத்துக்குள்ள இருக்கிற சண்டைகள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல சிவானி அவங்க மாமியார்னு கூட பார்க்காம அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மாமியாரையே கை நீட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இருந்தோம்னா சண்டை ரொம்ப பெருசாயிரும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு தீபக். இதனால தீபக் அவங்க அம்மா கூட இருக்காம தனியா போய் வீடு எடுத்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படி தான் பிஜ்னோர் மாவட்டத்துல இருக்க நஜிபாபாத் அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க. அங்க இருக்க ஆதர்ஷ் நகர்ல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தீபக்கும் அவங்க மனைவியும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா ஏப்ரல் 4, 2025 தீபக் அவங்க மனைவி சிவானி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க வீட்டு பூஜை அறையில பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு தீபக். அவங்க மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சுன்னு தெரியாம உடனடியா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தன்னுடைய கணவருக்கும் திடீர்னு மாரடைப்பு வந்துருச்சு. அதனால மயக்கம் போட்டு கீழ விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சிவானி கதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முதல்ல அவர கொண்டு போன ஒரு தனியார் மருத்துவமனையில அவர ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கல. அதனால சிவானி அவர வேற ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்கேயும் அவர் சீரியஸா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர அட்மிட் பண்ணவே இல்ல. இதனால பிஜ்னோர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க தீபக்க செக் பண்ண டாக்டர்ஸ் தீபக் ஆல்ரெடி இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இத கேட்டோன்னே சிவானி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே சிவானி தீபக்கோட அம்மாக்கு தகவல் கொடுக்குறாங்க. இந்த தகவலை கேட்டோன்னே அவங்க அம்மா புஷ்பா ரொம்பவே ஆடி போயிட்டாங்க. உடனடியாக தன்னுடைய மகனை பார்க்கறக்கு அவங்களோட இன்னொரு பையனையும் கூட்டிக்கிட்டு அவங்க இருக்கிற வீட்டுக்கு வராங்க. அதாவது நஜிபாபாத்ல இருக்க ஆதர்ஷ் நகருக்கு வராங்க. அப்படி வந்து பார்க்கும்போது தீபக் ஆல்ரெடி இறந்துட்டாரு. என்னாச்சுன்னு சொல்லிட்டு மருமகள்கிட்ட கேட்கும்போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. திடீர்னு நாங்க பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்தாரு. அதுக்கப்புறம் நாங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. இதை தீபக்குமாரோட அம்மாவான புஷ்பாவும் நம்பிடுறாங்க. ஆனா தீபக்கோட பிரதருக்கு மட்டும் இதுல ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. தன்னோட அண்ணனோட உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. தீபக்கோட சாவுல ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னோட அண்ணனோட உடலை அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு முகில் சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அதெல்லாம் வேண்டாம்ப்பான்னு சொல்றாங்க. இருந்தாலும் முகில் அட்டாப்சி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட கழுத்துல நிறைய காயங்கள் இருக்கிறத பார்த்திருக்காரு முகில். தீபக்கோட கழுத்துல நிறைய சின்ன சின்ன காயங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியா அவர் அட்டாப்சி பண்ணணும்னு சொன்னோன்னே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா சிவானி மட்டும் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. என்னுடைய காதல் கணவரோட உடலை கூறு போடுறதுக்கு நான் விரும்பலன்னு சொல்லிட்டு முகில் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிவானி இந்த உடலை அட்டாப்சி பண்ண வேண்டாம்னு சொல்றதே அவருக்கு இன்னும் டவுட் அதிகமாகுது. அதனால அவரை உடனடியாக அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. தீபக் மாரடைப்பினால இறந்து போகல. தீபக்கை யாரோ கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் தீபக் இறந்த அன்னைக்கு சாப்பிட்ட உணவுல தூக்க மாத்திரை யாரோ கலந்துருக்காங்க. அவரோட ஃபுட்டு வந்து செரிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் தொண்டையில சிக்கியிருக்கு. அவர் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவரோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக். போலீஸே கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சிவானி தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலும் குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்குமே சிவானி மேலதான் டவுட் வந்திருக்கு. உடனடியா போலீஸ் சிவானியை கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு போய் சிவானியை அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்றாங்க. அப்ப சிவானி சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்ல, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. காம இச்சைக்காகவும் தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. சிவானி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். சிவானியும் தீபக்கும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 8 வருஷமா காதலிச்சிருக்காங்க. காதலிச்சாலும் இவங்க குடும்பத்துல யாருமே அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. இதுக்கப்புறம் தீபக்கு ரயில்வேல வேலை கிடைச்சிருக்கு. உடனே 2 வீட்டு ஃபேமிலி சைடும் பேசி உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் 2 பேரும் கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா தான் வாழ்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் மருமகளுக்கும் மாமியாருக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. ஒரு கட்டத்துல சிவானி அவங்க மாமியார் புஷ்பாவையே கை நீட்டி அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டைம் அவங்க அம்மாவை போட்டு அடிச்சிருக்காங்க. இதை தீபக் தட்டி கேட்டிருக்காரு. அதுக்கு உங்க அம்மா நடத்தை சரியில்லை, அதனாலதான் நான் உங்களை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவானி சொல்லியிருக்காங்க. இதை ஏத்துக்கிற மாதிரி இல்லைனாலும் தீபக்குக்கு வேற வழி இல்லை. என்னுடைய மனைவியை அவரு ரொம்பவே காதலிக்கிறாங்க. அதனால அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ப ஆரம்பிச்சிருக்காரு தீபக். அதே சமயத்தில் தன்னுடைய அம்மாவை அடிக்கிறது அவரால் ஏத்துக்கவும் முடியல. இதனால இதுக்கு என்னடா தீர்வுன்னு சொல்லிட்டு யோசிச்ச தீபக் தன்னுடைய மனைவி சிவானியை கூட்டிக்கிட்டு வேற ஒரு ஊர்ல போய் வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. தன்னுடைய அம்மா கூட வேண்டாம், பக்கத்துல இருக்க நஜிபாபாத் அப்படிங்கிற ஊர்ல இருக்க ஆதர்ஷ் நகருக்கு போறாங்க. ஆதர்ஷ் நகர்ல தான் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் இவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்பதான் சிவானிக்கு வந்து சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்திருக்கு. அவங்க செலவு பண்றதுக்கு காசு எல்லாமே அவங்க கணவர்கிட்ட கேட்கற மாதிரி இருக்கு. நம்மளும் டிகிரி படிச்சிருக்கோம். இந்த வேலை நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம சந்தோஷமா வாழலாம். இன்னொருத்தருக்கு அடிமையா நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோத்தனமா யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு இளைஞரோட அவங்களுக்கு பழக்கம் இருந்திருக்கு. தன்னுடைய கணவரை விட்டுட்டு அவங்க கூட போய் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கணவர் கூட சண்டை வரும்போதெல்லாம் அந்த இளைஞர் தான் என் கூட ஆறுதலா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எப்பெல்லாம் தீபக் கூட சண்டை வருதோ அப்பெல்லாம் அந்த இளைஞர் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே உங்களுக்குள்ள நெருக்கமாகி அது ஒரு தவறான உறவு வரைக்குமே போயிருக்கு. அதுக்கப்புறம் 2 பேரும் தனியா சந்திச்சு தனிமையில இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு கட்டத்துல ஒருவேளை தீபக் இறந்துட்டாருன்னா அவரு பார்க்குற அந்த கவர்மெண்ட் வேலை நமக்கு வந்துரும். அவரோட ரயில்வே வேலை நமக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூடவே அவங்க லவ் பண்ற அந்த இளைஞருக்கு வேலை இல்ல. இவங்க 2 பேரும் ஓடி போயிட்டாங்கன்னா ஒரு வேலை வேணும். இவங்க 2 பேரும் ஓடி போயிட்டாங்கன்னா இவங்க நிம்மதியா வாழ்றதுக்கு பணம் வேணும். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலை வேணும். அதனால தன்னுடைய கணவரான தீபக்கை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. தீபக்கை கொலை பண்ணிட்டாங்கன்னா குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தருக்கு அந்த வேலை கிடைக்கும். அதனால அந்த ரயில்வே வேலைக்கு ஆசைப்பட்டு காம இச்சைக்காக தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பூஜைக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க சிவானி. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் கொடுத்துருக்காங்க. தன்னுடைய கணவர் தீபக்குக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்துருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 5 தூக்க மாத்திரைகளை போட்டிருக்காங்க. அவங்க போட்டிருக்க பக்காவான பிளான் எதுவுமே தெரியாத தீபக் தன்னுடைய காதல் மனைவி கொடுத்த பாலை ஒண்ணு விடாம குடிச்சு முடிச்சிடுறாங்க. குடிச்சோடனே அவருக்கு மயக்கம் ஏற்படுது. அதே இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. உடனே அவரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க சிவானி. அதுக்கப்புறம் தான் சிவானி அவரை பூஜை அறைக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. பூஜையில இருக்கும்போது அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய கணவர் மாரடைப்புனால இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தையே உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இவங்க போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணதுக்கு அப்புறம் போலீஸ் உடனடியாக அவங்கள கைது பண்றாங்க. இதுக்கப்புறம் சிவானி பழகிட்டு இருந்த அந்த இளைஞர் யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கறாங்க. அப்ப சிவானி ஒருத்தரோட பேரை சொல்லியிருக்காங்க. அவரை போலீஸ் கைது பண்ணும்போது அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எதுக்காக சிவானி அவரை மாட்டி விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலேயே சிவானி கூட பழகிட்டு இருந்த அந்த இளைஞர் யாரு அப்படிங்கிறத போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் அவர் அவங்க இருந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. போலீஸ் சிவானி கூட அஃபேர்ல இருந்த அந்த நபரை இப்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. 8 வருஷமா காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய கணவரை ரீசெண்டா பழக்கமான ஒருத்தனை நம்பி கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க கூட போய் வேற ஒரு இடத்துல சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் போட்டு தன்னுடைய கணவரை கொன்றிருக்காங்க. அப்படியே அவங்க 2 பேரும் ஊரை விட்டு ஓடி போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது அவங்க அஃபேர் வச்சிருக்கவனுக்கு வேலை இல்லை. அந்த வேலைக்காகவே தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த வேலைக்காகவே தன்னுடைய கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க சிவானி. இதுக்காக கூடவா கொலை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸ் கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த கேஸை பத்தி ஓவராலா உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.